ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம்.
பிரியாணி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
அதுக்கு தேவையான பொருள் கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
பிரியாணிக்கு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஒரு வடை ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கோம்.
வாங்க.
சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை வைக்கிறோம். இதில் புதினா, கேரட், பீன்ஸு, பட்டாணி எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அதெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம் கழுவி. அப்புறம் அந்த கொஞ்சம் வனஸ்பதியை நம்ம ஐம்பது கிராம் வனஸ்பதியை அதில் போடுறோம். அதில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நெய் இருந்ததுன்னா நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கொஞ்சம் சோம்பு, பட்டை சோம்பு, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ,
பச்சை மிளகா,
அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி, பச்சை மிளகாய் போடுறோம். பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் வண வணங்கினதுக்கு பிறகு
வெங்காயம் போடுறோம்.
அதுக்கு பிறகு வெங்காயத்தை போடுறோம். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போடுறோம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் வணக்கி எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா வணந்துக்கு அப்புறம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். ஒரு ஒரு அஞ்சு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் லைட்டாக வணங்கணுங்கிறது தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வணங்கும். நல்லா கிளறி விடுறோம். அடுத்தது வந்து நம்ம கழுவி வச்சுருந்த பட்டாணி, கேரட், பீன்ஸு, புதினா எல்லாத்தையும் நம்ம அலசி அதிலே போட்டுறோம். ஒன்றா போட்டுட்டு நம்ம வணக்கிக்கலாம். தனித்தனியாகவும் போடலாம். இதை வந்து ஒன்றாவே நாங்கள் போட்டுடுறோம். ஒன்றாவே போட்டுட்டு நல்லா அலசின இதை போட்டுட்டு நல்லா தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிளறுவோம். நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறினா தான் நல்லா வேகும் எல்லா பக்கமும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பல் பூண்டு, ஒரு ந இஞ்சி ஐம்பது கிராம் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் போட்டு நல்லா வணக்கிறோம். ஏன்னா இஞ்சி பூண்டு போடணும், வணக்கும் போதே போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் இருந்ததுன்னா தயிர் ஊற்றிக்கிங்க. தயிர் தேவையான அளவு தயிர் நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க.
ஊற்றி நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் அது இப்போ தயிர் இதை காயில் ஊற்றினா அந்த காயில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ உப்பு மூடி வச்சுருக்கோம், உப்பு போட்டு மூடி வச்சுருக்கோம். கொஞ்சம் வணங்கட்டுங்க. இப்போ வணங்கிடுச்சான்னு பார்க்குறேன். நல்லா கேரட் பீன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கு, வணங்கியிருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு நான் முக்கால் கிலோக்கு அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நம்ம எப்படி குக்கரில் வைப்போமோ அந்த அளவுக்கு நம்ம எப்படி இதில் அதே மாதிரி அந்த அளவே இதில் தண்ணி ஊற்றினாலே போதுங்க உங்களுக்கு. அடுத்து கொஞ்சம் சிக்கன் தூள் போடுவோம். சிக்கன் தூள் தேவையான அளவு சக்தி சிக்கன் தூளை போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் காரத்துக்கு, ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் காரத்துக்காக மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா கிளறிடலாம். நல்லா கிண்டி விடலாம். அப்போ தான் அந்த ப சிக்கன் தூளெல்லாம் நல்லா கரையும். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா க ஆகட்டும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போடுங்க. நம்ம அலசி வச்சுருக்கிற அரிசி எடுத்து நம்ம இப்போ கொதி வந்துருச்சு.
நான் சொல்லிட்டேன் வேண்டாம் வேண்டாம். அப்புறம் அதையும் திரும்பி வெட்டினீங்கன்னா என்னைய வெட்டதோட புரியுதா?
நல்லா கொதி வந்துச்சு. மூடி போட்டு மூடி வச்சுருந்தோம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேவையான அந்த அரிசி எடுத்து நம்ம போடுறோம். அரிசி எடுத்து அது கொதி வந்த இதுலேயே நம்ம போடுறோம்.
அவ்வளோதான், போதும் போதும். சாமி பூனை எடுத்து
குக்கரில் செய்கிறது இதே மாதிரி தான். நம்ம அரிசி வந்து நம்ம முதலே போட்டுருவோம் அதில். இப்போ வந்து இது தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போட போகிறோம்.
ம்.
அரிசி போட்டு கொதி வந்துருச்சு. நல்லா வெ ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்க போகிறோம். திறந்து பார்க்குறோம், கிளறுறோம். இப்போது ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இனிமேல் நல்லா கிளறி விடலாம். நல்லா கிளறணும். ஏன்னா உப்பு கொஞ்சம் பத்துதா என்னன்னு தெரியாது. நம்ம போட்ட உப்பு கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லை தேவையான அளவு உப்பை நீங்கள் அப்போ போட்டுக்கலாம். கொஞ்சம் ருசி பார்த்து கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.